நான் ஒரு பூனை வளர்த்தேன். கேள்வி கேட்டவருக்கு பேரை காணாம். நான் ஒரு பூனை வளர்த்தேன். அந்த பூனை மூன்று குட்டி போட்டது. ஆனால் கொஞ்ச நாளில் அந்த பூனையை என்னால் வளர்க்க முடியவில்லை. அது வீட்டை அசுத்தமாக்குகிறது. இருந்தாலும் அதை வளர்த்தேன். ஒரு சமயம் என்னால் வளர்க்க முடியவில்லை. என் நண்பர்கள் அனைவரிடமும் நான் கேட்டேன், இதை எடுத்துக்கிறங்கன்னு கேட்டானாம். எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் அந்த பூனையை மீன் மார்க்கெட்டில் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். நான் அதை விட்டுவிட்டேன். அந்த தாய் பூனை மற்றும் மூணு குட்டி பூனைகளோடு கொண்டே விட்டுவிட்டேன். இதற்கு அல்லாஹ் குற்றம் பிடிப்பானான்னு கேட்குறார். அதாவது பூனை வளர்த்தவர் ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்க்க முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு வரும் பொழுது அந்த பூனையை கொண்டு போய் தெருவில் விட்டு வந்துட்டார். எங்கள் மீன் மார்க்கெட்டுக்கிட்ட விட்டு வந்துட்டார். அது என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு அவர் பயந்துக்கிட்டு என்ன செய்கிறாரு, இதுக்கு அல்லாஹ் எதுவும் கேள்வி கேட்பானா குற்றம் பிடிப்பானா அப்படிங்கிற அடிப்படையில் கேட்குறாரு. முதல்ல கேள்வி கேட்குறதா இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் கண்ட்ரோலில் வச்சுக்கிறீங்கல்ல, அதுக்கு தான் கேள்வி கேட்க முடியும். ஒழுங்காக வச்சுருந்தியா, ஒழுங்காக சாப்பாடு கொடுத்தியா? அது நம்ம வீட்டில் இருக்கிற பிராணி கிடையாது, அது தெருவில் வளர்கிற பிராணி தான். அது பூனையாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை சுதந்திரமாக விட்டால் சுதந்திரமாக அது என்ன செய்யும், சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடியதுதான் அதனுடைய தன்மை. அப்போ இந்த உலகத்தில் உள்ள அம்புட்டு பூனையும் வீடுகள்லாம் தான் வளர்க்கப்படுதா? நீங்கள் வளர்க்குறீங்க மாதிரி உங்களை மாதிரி ஒரு பத்து பேர் பூனை வளர்ப்பீங்க. பத்து கோடி பூனையை யார் வளர்க்குறா? அதுவாக தானே வளருது. பூனையை வந்து அனைவரும் வளர்க்குறது கிடையாது, அதுவாகத்தான் வளர்கிறது. அதுவாக வளரக்கூடிய ஒன்று வந்து நீங்கள் அதை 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 உங்களுடைய கண்ட்ரோலில் எடுத்து ஒரு கைதி மாதிரி பிடித்து கொண்டு வந்து நீங்கள் செய்கிறீங்களே, அதுக்கு தான் ஒரு கேள்வி கேட்கலாம். கேட்குறதா இருந்தால் உரிய இடத்துல கொண்டு விட்டுறது கேள்வி கேட்கக்கூடாது. விட்டுட்டீங்களே வேணுங்கிறத சாப்பிட்டுக்கிறோமே, அது அது சுதந்திரமாக சுற்றி தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு அதுக்கு தேவையே கிடையாது. இது லாஜிக்கான ஒரு விஷயமா இருந்தாலும் ஹதீஸ் படி பார்த்தீங்கன்னு சொன்னால் புகாரியில் மூவாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டாவது ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல்லா சொல்கிறாங்க, தஹல திம்ரத்துன் அன்னார, ஒரு பெண் வந்து ஃபி ஹிர்ரத்தின், ஒரு பூனையின் காரணமாக நரகத்துக்கு சென்றாள். ஒரு பூனையின் காரணமாக நரகத்துக்கு போகிறாள். பூனையின் காரணமாக என் நரகத்துக்கு போகிறாள் என்று கேட்டால், ரபத்தத்துஹா, அந்த பூனை அவள் கட்டி போட்டாள். ஃபலம் துத்தைமுகா, அதுக்கு உணவளிக்கவில்லை, உணவளிக்காமல் கட்டி போட்டாள். மேலும் வளம் ததஹா, அதை அவிழ்த்து விடவில்லை. தாக்குழுமின் ஹஷாசில் அருளை, பூமியுடைய அந்த புழு பூச்சிகளை பிடித்து சாப்பிடுவதற்காக வேண்டி அவிழ்த்து விடவில்லை. அதனால் நரகத்துக்கு போனால். அவிழ்த்து விட்டால் நரகத்துக்கு போயிருக்க மாட்டா. விளங்குதா? அந்த பூனையை வந்து நீ வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் உன் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்ட காரணத்தினால அதுக்கு உணவு நீ கொடுக்குற பொறுப்பு வந்துருச்சு. அப்படி இல்லாட்டி அது கேள்வி வரும். அவுத்து விட்டினா கேள்வி வராது. அதானே அதனுடைய தன்மை, அதானே அப்படி தானே படைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் பூனையை வளர்க்கணும் மார்க்கத்தில் கட்டாய கடமையாக இருக்குது. ரசூல்லா எத்தனை பூனையை வளர்த்தாங்க?
வளர்க்கலையில் பூனையை சில சகாபாக்கள் வளர்த்துருக்குறாங்க, அதை மார்க்கம் தடுக்கலை. பூனை வளர்த்த சகாபாக்கள் மார்க்கம் தடுக்கலை, அவ்வளோதானே தவிர நீங்கள் பூனையை வளர்த்தாலும் வளர்த்துட்டு போங்க, வளர்த்தா ஒழுங்காக வளங்க, வளர்க்க முடியலையா அதை சுதந்திரமாக விட்டுருங்க, நல்லது, அது பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போயிடும். அதுக்கு நம்ம பொறுப்பாளி கிடையாது. அதெல்லாம் அந்த அது சுதந்திரமாக தெரியக்கூடிய விலங்குகள் அதெல்லாம். அதனால வந்து இந்த ஹதீஸ் பிரகாரம் அதை வந்து புழு பூச்சிகளை சாப்பிடும் விதமாக அதை அவள் விடாமல் கட்டி வைத்திருந்த காரணத்தினால் நரகத்துக்கு போனாள். மூவாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டாவது ஹதீஸ். இதில் என்ன வளருதுன்னு கேட்டால், நம்ம விரும்பி வேணும்னா சாப்பாடு கொடுத்து வளர்த்தாலும் வளர்த்துக்கிடலாம், அல்லது அவிழ்த்து விட்டுறணும். அதுக்கு நீ போய் சாப்பிட்டுக்க, என் கண்ட்ரோல் இப்போ கிடையாது என்று விட்டுட்டீங்கன்னா அல்ல எந்த கேள்வியும் உங்களை கேட்க மாட்டான். அது என்ன மாதிரி இறைவனால் படைக்கப்பட்டதோ அந்த நிலையில் அது என்ன செய்து இருக்கிறது, அதில் நீங்கள் எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணலை. சரியா?